டேய் உண்மையே சொல்லுங்கடா, கங்குவா படம் உண்மையிலேயே எப்படி இருக்கு? ஏன்னா இன்னைக்கு ஒருத்தரை கூப்பிட்டேன், வாடா இவ்வளவு கழுவி ஊத்துறாயில போயிட்டு ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோம், அந்த அளவுக்கு அந்த படத்தில் என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்ட்டு. நான் அமரன் படத்துக்கு வேணாலும் வரேன், ஆனால் கங்குவா படத்துக்கு வரமாட்டேன். அவன் அமரன் ஏற்கனவே பார்த்துட்டான். அந்த அளவுக்கு மனசை மாற்றி வச்சிருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் துப்புனா பரவாயில்ல, மொத்தமாக அந்த வடிவேல் ஒரு படத்தில் கிரிக்கெட் மேட்ச் ஆட போவாப்புல, ஒட்டு மொத்தமாக ஊரே வந்து துப்பிட்டு போயிடும். இப்போ அதே மாதிரி தான் நிலைமை இருக்குது. ஆனால் ஆள் யாருன்றது தான் தெரில. நான் கூட நினச்சேன் சிவாவைத்தான் ஒட்டு மொத்தமாக நுரையில போட்டு தடவி இருப்பாங்கன்ட்டு. அந்த துப்புன நுரைய கொஞ்சம் விளக்கி மூஞ்சியை பார்த்தா உள்ளுக்குள்ளே சூர்யா உட்கார்ந்துருக்காரு. எனக்கு அதுதான் டவுட்டாக இருக்கு. அதாவது அண்ணாமலைன்னு ஒரு படம் எடுத்தாப்புல சிறுத்தை சிவா. அந்த படத்தில் ரஜினியை வந்து ஏன் இந்த கதையை சூஸ் பண்ணாரு அப்படின்னு தான் கேட்டாங்க தவிர, ரஜினி இப்படி ஒரு படம் பண்ணலாமா அப்படின்னு எவனும் கேட்கல. ரஜினி ஒரு கேவலமான ஆர்டிஸ்ட்டு, பயங்கரமாக மொக்கத்தனமாக பண்ணியிருக்காப்புல அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. அதை சொல்ல முடியாது. ஏன்னா முழுக்க முழுக்க டேரக்டர் கையில் இருக்கு. மொத்த பெருமையுமே ஒத்தாலா சிறுத்தை சிவா தான் தூக்கிட்டு போனாப்புல. ஆனால் இங்கே சிவா அப்படின்ற ஒரு கேரக்டரையே விட்டாங்க. முழுக்க முழுக்க அவங்க ஃபோக்கஸ் அத்தனையும் சூர்யா மேலே தான் உட்கார்ந்துருக்கு. அந்த தைரியத்தில் இப்போ சிவா என்ன நினைக்கிறாப்புல, என்கிட்ட இதே ஜேர்னரில் இன்னும் நாலஞ்சு கதை இருக்கு, ஒவ்வொன்றா எடுத்து வெளியில விடுற. எனக்கு அதான் புரியல. அது சூர்யாவோட ஆக்டிங் சரியில்லை, பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை, கேவலமாக இருக்குது, மட்டமாக இருக்குன்னு அதை பற்றி பேசலாம். அதுக்கும் சூர்யாவுக்கும் சம்பந்தம் உண்டு. ஆனால் அந்த கதை நல்லா இல்லை, இந்த படமே நல்லா இல்லைன்னா இதுக்கு மொத்தமாக யாரு பொறுப்பு இல்லை? இப்போ ஏன் அந்த சூர்யா வந்து அந்த கார்னர் பண்ணுறாங்க அப்படின்றத யோசிச்சு பார்க்குறப்ப தான் நல்ல ஒரு விஷயம் தெரியுது. ஏற்கனவே அதை படம் பார்த்துட்டு ரிவ்யூ போடுறது பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே ரிவ்யூவை ரெடி பண்ணிட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் போய் படத்தை பார்க்குற மாதிரி இருக்குது. ஓவராலாக அந்த படத்தில் எல்லாரும் சொல்கிற ஒரு குறையாக இருக்குது, சத்தம் தாங்கடா, ஏன் கத்துற ஏன் கத்துற அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கு தேட்டர் ஓனர்கிட்ட ஞானவேல் ராஜா பேசி சவுண்டை குறடா, அவங்க கண்ட வேணிக்கு ஊத்துறாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டை குறைச்சிட்டாங்க. ஆனால் நான் ஒரு சில பேர்கிட்ட கேட்ட வரைக்கும் இவங்க ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுற அளவுக்கு அது ஒன்றும் ரொம்ப மட்டமான படமெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு நல்ல படம் தான், பார்க்கவே முடியாதுன்றதெல்லாம் கிடையாது, பார்க்கலாம். ஆனால் அதை மறுபடியும் மறுபடியும் ஒரு எமோஷனலாக ரொம்ப இதுவாக நீங்கள்லாம் வந்து பார்க்க முடியாது. பட் ஆனால் பார்க்கலாம்.
ஆனால் இவங்க ஒட்டு மொத்தமாக அடித்து மொத்தமாக காலி பண்ணிட்டாங்க சார். சூர்யா இதுக்கு மேலே நடிக்கக்கூடாது. அதுக்கு அதுக்கு காரணம் சூர்யா பேசின பேச்சுத்தான். அந்த ஆடியோ லான்ச்சிலெல்லாம் பேசினாங்களே, ஆனால் அந்த பேச்செல்லாம் கேட்குறப்போ கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. அந்த பேச்சுக்காக இல்லை, அப்படி பேசி அதுக்கு வாங்கி கட்டியிருந்தா அதுக்கு யாரும் இப்போ இங்கே வந்து வக்காலத்து வாங்க போகிறது இல்லை. அது வேணும், என்ன பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம பேசலாம். அது கூட சேர்ந்து இதுக்கு முன்னாடி ப்ரியராக ஒரு ஹிஸ்ட்ரி சூர்யாவுக்கு இருக்கு. ஏன் அவர் பேசின பேச்சுக்கள், ஒரு மனுஷன் ஒரு படத்தில் நடிக்கிறான் அப்படின்றப்போ அந்த படத்து சம்பந்தமான சில பேச்சுகள் பேசுவான், அவனுக்கு இந்த சமூகத்துக்கு மீதான பார்வையும் கொஞ்சம் இருக்கும். அதையெல்லாம் கலவையாக சேர்ந்து என்ன ஆகி போச்சுன்னா ஒரு குரூப்புக்கு ஆப்போசிட்டாக ஆகிப்போச்சு. அந்த அது தாங்க முடியாத அந்த வன்மை அல்ல. அந்த படத்துக்கு முன்னாடியே ரிவ்யூ சொல்கிறது, ஏன்னா அந்த படம் ப்ரீ புக்கிங்கில் காற்று வாங்க ஆரம்பித்தப்பயே அடித்து பட்டையை கிளப்பிட்டாங்க. புக்கிங் வந்து ஆகவே இல்லை. ஏன்னா ஒரு படம் வருதா இல்லையான்றது, நல்லா இருக்கா நல்லான்றது போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். பார்க்கறதுக்கு முன்னாடியே ஒரு படத்தை அடித்து காலி பண்ணுறதுன்றது அதில் கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு முந்நூறு பேரோட லைஃப் இருக்குது. அந்த முந்நூறு பேருக்கு மேலே அத்தனை பேருக்கு லைஃப் கொடுத்த ஒரு ப்ரொடியூசர் இருக்கான். டேரக்டரை பற்றியோ ஆக்டரை பற்றியோ நமக்கு கவலை கிடையாது. உண்மையில் அதான் ஒரு அவனுக்கு தனிப்பட்ட முறையில் அவன் பேசுனது ஏதாவது பிரச்சனையாக இருந்துச்சுன்னா அவன் பேசுனதுக்கு வேணால் நம்ம பதிலுக்கு பேசலாமே தவிர, இவங்களுக்கு எப்பயுமே ஒரு ஃபார்முலா இருக்குது, அந்த தொழிலில் போய் கை வைக்கிறது. ஏன்னா பணம் நிறையா இருந்தால் தானே பேச தோணும். அவனுக்கு அந்த மார்க்கெட் இருக்கிற வரைக்கும் தானே அந்த பேச்சுக்கு மரியாதை. அந்த மார்க்கெட்டை அடித்து காலி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அப்படி சுற்றி அவனுக்குள்ளே வந்து உட்கார்ந்துருக்கிறாங்களோ. ஏன்னா இது முழுக்க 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 படத்து மேலே நடந்த டார்கெட் மாதிரி தெரியல, டார்கெட் பண்ணி அடித்த மாதிரி தெரியல. படத்தை சூர்யாவை டார்கெட் பண்ணி அடித்த மாதிரி தான் தெரியுது. இருக்கட்டும், பரவாயில்ல. எல்லாருக்கும் ஒரு சில நேரங்களில் விஷயங்கள் சறுக்கத்தான் செய்யும். சில நேரத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள் தானாக ஏற்படுற விஷயங்களோட அடுத்தவன் நம்மளை வந்து உள் தள்ளி விடுற விஷயங்கள் நிறையாவும் இருக்கத்தான் செய்யும். இதில் என்ன வெளியில தான் வரணும், பார்ப்போம். ஆனால் உண்மையில படம் பார்த்தவங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ்?